பரிசு கிடையாது.
திருச்சி மாவட்டம் Jallikattu பாதுகாப்பு நலசங்க தலைவர் ஓரை மூக்க மாடு. டை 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 நோடுங்களா நோடுங்களா தம்பி விட்டாதீங்க. 6 புள்ளி 2 2 2 2 6 6 6 6 6.
சிறப்பு பரிசுயா ஒரு வெள்ளி காசு.
மாடு முடி மாடு சிங்கம்டா சிங்கம்டா சிங்கம்டா.
காட்டுப்பட்டி ஒரு வெள்ளி காசு.
ஐயோ மாட்டை மாட்டுக்காரா
மாட்டை மாட்டை வெளியேற்று, மாட்டை வெளியேற்று, மாட்டை வெளியேற்று, மாட்டை வெளியேற்று.
மாட்டை வெளியேத்து தம்பி, மாட்டை வெளியேத்துப்பா, மாட்டை வெளியேத்துப்பா. மதுரை மாவட்டம் மேலமடை எஸ் பிரகாஷ்
விக்னேஷ்.
தமிழ்நாடு Jallikattu பேரவை பிரியா சார்பாக
ஒரு பொதுமக்கள் சார்பாக ஒரு
மாடு வெற்றி பெற்றது.
மனோஜ் ரவிச்சந்திரன் எடுத்தவங்க வெள்ளி காசு.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்டிலியா
எம்எல்ஏ பழனியாண்டி மாடம் கொக்கா.
அப்பா, இந்த மாட்டை நோட் பண்ணிக்கப்பா, இந்த மாட்டை நோட் பண்ணிக்கங்க, இந்த மாட்டை நோட் பண்ணிக்கப்பா.
காட்டுப்பட்டி பிடிஎம்
மாடு பிடித்தவர்களுக்கு காட்டுப்பட்டி விழா கமிட்டியின் சார்பாக சைக்கிள், ஒரு வெள்ளி காசு. மாடு பிடிப்பவர்களை விழா கமிட்டியின் சார்பாக பாராட்டுகிறோம்.
மதுரை மாவட்டம் மேலமடை எஸ் பிரகாஷ் கால தம்பி பிரேஸ் ஆடுங்கப்பா. ஏ பிரேசியா
ஒரு குக்கர்.
ரொக்கம் பரிசு 5000.
பெருமையார் வெட்டுவார் செந்தில் ஒரு குக்கரியா.
ஒரு 5000 ரூபாய்.
சங்கர்
ரைஸ் மில் ஆர் கோவிந்தன் பெருங்கொண்ட மாடு. ஆச்சா ஆச்சாடா போசா விட மாட்டேன். ஆறு புளியார கடுமையான ஒரு சுத்தி சுத்தி நீங்க விட்டுறாங்க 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 விட்டுறாங்க.
எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசு.
குடிமாடு மாடு குடிமாடு புளியம்பட்டி
ஒரு வெள்ளி காசு. காட்டுப்பட்டியின் தாத்தா பிள்ளை ஒரு வெள்ளி காசு.
தம்பி அந்த சரவணன் மதுரை மாவட்டம் பாலமேடு ராமர் மாரியா தமிழ்நாடு Jallikattu பேர பிஆர் தலைமையில் வந்த மாடு.
ஒரு குக்கர். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பா.
6 மணி சூப்பர் சூப்பர் ஆறா மாடு வெற்றி பெற்றது.
எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசுப்பா. மனோகர் ரவிச்சந்திரன் எடுத்த வெள்ளி காசு வாங்கிக்க.
உத்தம மாடு.
அமமுக மாநகர செயலாளர் முட்டாள் அண்ணன் ஒரு குக்கரியா. தம்பி உள்ளே வந்து பிடிக்காத.
காட்டுப்பட்டி செல்வம் சார்பாக கருப்புடையன்பட்டி எம்ஆர் வீர அவர்கள். வெள்ள புல்லட்டு வெள்ள புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது.
நல்ல பாம்பு மாதிரி சீறிக்கிட்டு போகுதியா சொல்லியாச்சு.
சூப்பர் மாடியா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. சூப்பர் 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 சூப்பர்.
மாடு.
கழக செயலாளர்
ஆளுங்கடா. டை டை ஆத்தாடி அந்த நல்லா படம் எடுத்த மாதிரி இருக்குது. வீரர்களே எச்சரிக்கை, ஓசியில ஓட்ட ஓசியில வாடா வாடா வாடா, நானும் இந்த மண்ணாட பிறந்து வாடா.
மாறிட்டேன் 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 மாறிட்டேன்.
புதுக்கோட்டை புதுக்கோட்டை அந்தவனப்பட்டி ஆர் கனகராஜ் கன்னியார் மாடு.
கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. தம்பி என்ன கொடுப்ப பரிசு தம்பி? ஏண்டா இப்படி பண்றது தம்பி?
வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை, மாடு வெட்டி விடுறது. தம்பி தம்பி எல்லாரும் தள்ளி ஓடுது, வெளியே போங்கப்பா. அதே சொல்றாங்கல்ல
ரன்வேல எதுக்கு பாக்குறீங்க நிக்கிறீங்க சார்? எல்லாரும் வெளியேத்துங்க சார், ப்ளீஸ் சார். அப்படியே எல்லாரும் வெளியேத்துங்க சார்.
தம்பி, மாட்டை வெளியேத்துப்பா. ஐயோ சூப்பர் மாடு போச்சு.
மாடு சொல்லு
பரிசு பரிசு தம்பி, அதே சொல்லாம மாட்டை வெளியே
வர்ற மாட்டுக்கு மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் ஒரு பெரிய அண்டா. உரிமையாளர்கள் தம்பி ஒத்துழைப்பு கொடு.
முடியாக்கார சண்டை போட்டீங்கன்னா
தம்பி வெள்ளை கொண்டு போல பரிசு கிடையாது.
டீ-ஷர்ட்டை கழட்டிக்கிட்டா வெளில அடிச்சு விட்டுருவோம் பாத்தீங்க. சண்டை போடாம மாட்டை கட்டிங்க, புரியுதுங்களா?
வெள்ளை கொண்டு போப்பா. ஆடியன்ஸ்ல தயவு செஞ்சு வெளில போங்க. ராமநாதன் எதுக்கு வெளில நிக்கிறீங்க?
தம்பியா தம்பியா கொஞ்சம் வெளில போயிருங்கப்பா, கொஞ்சம்.
காட்டுப்பட்டி குரு அறுவடை மாடு
புடிச்சுக்க,
ஆளுடா அடே கபா டை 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 நொறுக்குறா, விட்டா தம்பி.
வெளியேற்றுக்கிற வேமா.
ஆறுமப்படி ஒண்ணு விட்டுறாதீங்க தம்பி, விட்டுறக்கூடாது, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. அப்புறம் என்ன குறை சொல்ல. ரெண்டு ரெண்டு ஆளுடா ஆளுடா. Super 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 super. மாடு புடி மாடு வாப்பா, நல்ல போராட்டம்.
கூட்டு மாறிட்டேன்பா. கூட்ட போறாங்க ஏமா கட்ட வைங்க.
காட்டுப்பட்டி பிடிஎம் பைனான்ஸ் மங்கப்பன் அவர்களுக்கு வந்த மாடு. ஆதனக்கோட்டை சரவணன், மதுரை மாவட்டம் பாலமேடு பாலமேடு ராமர்.
காட்டுப்பட்டி
திருச்சி ராஜாமலை SSM Sivaraman ஒரு மாட்டின் பேர் வேலு.
முத்தார
மாடு வெட்டி வந்தது.
ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க வேலை பார்க்கணும். வேடிக்கை பார்க்கறதுக்காண்டி ஸ்டேஜ்ல நிக்கிறீங்க, அது மிகப்பெரிய தப்பு. ஸ்டேஜ்ல நிக்கிறவங்க வேலை பார்க்கணும், வேடிக்கை பார்க்கறதுக்காண்டி உட்கார்ந்து இருக்க கூடாது.
பாஜக ஒன்றிய தலைவர் விராட்பட்டி PR Thavamani மாடு. மாட்டின் பேர் நெப்போலியன்.
செங்குறிச்சி புகழ் வழங்க ஒரு சைக்கிள்யா.
ஒரு சைக்கிள்.
செங்குறிச்சி புகழ் வழங்க ஒரு சைக்கிள்.
Round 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 round.
தம்பி என்ன கொண்டு போப்பா? யாப்பா அப்படி பண்றீங்க?
டை டை ஏன் ஆத்தாடா ஜஸ்ட் மிஸ்.
பரிசு இல்லைண்ணே, பரிசு இல்லையா? பரிசு கிடையாது, பரிசு கிடையாது.
திருச்சி மாவட்டம் Jallikattu பாதுகாப்பு நலசங்க தலைவர் ஓரல் மூக்கமாடு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா தம்பி விட்டாதீங்க. ஆறும புடி 2 2 2 2.
சிறப்பு பரிசுயா
ஆறுமா ஆறுமா அருமை ஆறுமா அருமை.
ஒரு வெள்ளி காசு.
மாடு புடி மாடு. சிங்கம்டா சிங்கம்டா சிங்கம்டா.
காட்டுப்பட்டி ஒரு வெள்ளி காசு.
ஐயோ
ஏய் மாட்டை ஓட்டு, மாட்டுக்கறா, மாட்டை மாட்டை வெளியேத்து
மாட்டை வெளியேற்று, மாட்டை வெளியேற்று, மாட்டை வெளியேற்று மாட்டை வெளியேற்று.
தம்பி, மாடு வெளியேற்றுப்பா.
மாட்டை வெளியேத்துப்பா.
மதுரை மாவட்டம் மேலமடை எஸ் பிரகாஷ் மாடு.
விக்னேஷ் வா, விக்னேஷ்.
தமிழ்நாடு Jallikattu பேரவை பிரியா சார்பாக
ஒரு சைக்கிள்.
மாடு பிடிச்சவர்களுக்கு காட்டுப்பட்டி விழா கமிட்டியின் சார்பாக சைக்கிள், ஒரு வெள்ளி காசு. மாடு பிடிப்பவர்களை விழா கமிட்டியின் சார்பாக பாராட்டுகிறோம்.
மதுரை மாவட்டம் மேலமடை எஸ் பிரகாஷ் கால. தம்பி பிரேஸ் ஆடுங்கப்பா. ஏ பிரேசியா
ஒரு குக்கர்.
வா, கலெக்ஷன் பாயிண்ட் வா. இவன் மாடை வெளியேத்து, ஆளை அடிச்சு வரட்டு.
அந்த மாடை வெளியேற்றுப்பா. டாடா சொல்ல வரட்டும், டாடா சொல்லுவாங்க.
வா, டாடா சொல்லுவா, எல்லாம் அடிச்சு வரட்டு.
எல்லாரும் வெளியேற்றுப்பா,
வெளியே போய் அடி வாங்கிக்குவ. ஏய் இதுடா மாட்டுக்கிறா.
எல்லாரும் வெளியேற்று. டாடா சொல்ல வரட்டும்.
அடி அடி இறங்கி அடி.
சார் மாட்டை வெளியேற்றுப்பா.
எல்லாரும் வெளியேற்றுப்பா.
அடி அவனை வெளியே அவனை.
வாங்க சார்.
தம்பி பிரகாஷ் தம்பி மேல மேல ஏறிக்கங்க. மதுரை மாவட்டம் மேலமடை எஸ் பிரகாஷ் மாடு.
மத்தவங்க யாரு?
மாட்டை வெளியேற்றுப்பா.
யார் நிக்கிறாங்க? யாரு?
அதிகாரி உத்தரவு.
தம்பி தம்பி வெளியே வெளியே வெளியில போ, வெளியில போடா, வெளியில போ, எல்லாரும் வெளியில போ.